குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 27 நட்சத்திரங்களுக்குமான வாழ்வியல் பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய பொதுவான அம்சங்களை அலசி ஆராயக்கூடிய ஒரு ஆராய்ச்சி பதிவாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு கடைசி நட்சத்திரம் 27வது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். நேயர்களே, நீங்கள் இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்க, தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். ரேவதி நட்சத்திரம் காலபுருஷ தத்துவத்திற்கு 12வது வீடான meena ராசியினுடைய கடைசி நட்சத்திரம், கண்ட அந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. மோக்ஷ ராசியினுடைய இறுதி நட்சத்திரம் மோக்ஷ நட்சத்திரமா வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம் ரேவதி. தேவகுணம், அதாவது தேவ கணத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். மீன் இதனுடைய சின்னங்கள். ஓகே, மதுரை மீனாட்சி இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுடைய அதிதேவதை. சனீஸ்வரன் அவதரித்த நட்சத்திரம், ராவணேஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம், அபிமன்யு அவதரித்த நட்சத்திரம், மதுரை வீரன் அவதரித்த நட்சத்திரம். இப்படி பல முக்கியமான புராண கதைகளில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் இந்த நட்சத்திரத்தில் அவதரித்திருக்காங்க. புதனோட நட்சத்திரம். ஆனால் இங்கே என்ன ஒரு சிறப்புனா, மற்ற எந்த கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னா புதனுக்கு இருக்கு. அது என்னன்னா, புதன் மட்டும்தான் தன்னுடைய நட்சத்திரத்துல நீச்சம் அடைவார், தன்னுடைய ராசியில உச்சம் அடைவார். அப்படி ஒரு சிறப்பான கிரகம் புதன். ரேவதி நட்சத்திரம் meena ராசியில தான் அவர் நீச்சம் அடைவார், கன்னி ராசியில தான் அவர் உச்சம் அடைவார். கன்னி ராசி புதனோட ராசி. அப்படி ஒரு சிறப்பு. இப்படிப்பட்ட புதனுடைய நட்சத்திரமா வர்றதுனால கேள்வி ஞானம், கலைகளில் நிபுணத்துவம், புதுசு புதுசாக விஷயங்களை கற்றுக்கிறது, கல்வியில் நல்ல முன்னேற்றம், நல்ல மதிப்பெண்கள் பெறுறது, இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஈஸியாகவே நடக்கும். புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசை புதன் திசை 17 வருடம். இந்த 17 வருடத்தில் அது எந்த பாதத்தில் வருதுன்றது போக வருஷங்கள் கூட குறைய இருக்கும். சிலருக்கு 16, 15, 14 கூட இருக்கும். சிலருக்கு 7, 8 கூட இருக்கும். சிலருக்கு ஒரு வருஷம் கூட இருக்கும். அது அந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய ஆரம்பத்தில் வந்தால், முடிவில் வந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ உங்களுடைய இளமை காலத்திலே ரேவதி முடிஞ்சு புதனுடைய திசை முடிஞ்சு கேதுவோடைய திசை வந்து முடிஞ்சது. ஸோ எப்படியும் கல்வி கற்கக்கூடிய அந்த காலகட்டமான 24 வயசுக்குள்ள, 23, 24 வயசுக்குள்ள கல்வியில பல தடங்கல்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி வெற்றிகரமாக முடிச்சு ஒரு தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கு நீங்கள் போயிடுவீங்க. நல்ல ஒரு பரோபகார குணம் கொண்ட நட்சத்திரம். ரொம்ப இனிமையா பேசக்கூடியவங்க, தன்மையானவர்கள், மற்றவர்களுடைய குறைகளை பெருசாக சுட்டி காட்டாமல் நிறைகளை மட்டும் பேசக்கூடிய தன்மை உள்ளவங்க, பொறுப்புள்ளவங்க, பொறுமைசாலிகள். இதெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தினுடைய குணம். இவர்களுக்கு பெரும்பாலும் ஃபைனான்ஸ், நிதித்துறை, ஏன்னா குருவோட வீடு இல்லையா meena rasi. இங்க பாருங்க, 3 கிரகம் கனெக்ட் ஆயிருக்கு. குரு ராசி அதிபதி குரு meena rasi க்கு, புதன் நட்சத்திராதிபதி புதன், சரிங்களா, சந்திரன். ஏன்னா சந்திரன் புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அதுக்கு பேரு ஜென்ம நட்சத்திரம்னே உருவாகுது. ஜென்ம நட்சத்திரம்னா என்ன? சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதுதான் அவங்களோட ஜென்ம நட்சத்திரம். இங்க சந்திரன் ரேவதியில இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரம், அவ்வளவுதான். சரிங்களா? சரி, அப்ப சந்திரன் குரு புதன். அப்போ ஃபாரின் டிராவல், பிஸ்னஸ், விவசாயம், அதே மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, குருவுடைய சம்பந்தம் வர்றதுனால ஃபைனான்ஸ், நீதித்துறை, அதே மாதிரி இந்த ஆலோசனைகள், கைடன்ஸ், ஆசிரியர்கள், டியூட்டர், ட்ரெயினர், இந்த மாதிரி வேலை. அதே மாதிரி உங்களுக்கு புதனுடைய காரகத்துவம் கணித மேதைகள், ரிசர்ச் பண்ணுறவங்க, கலைகளில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறவங்க, ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப அனலைஸ் பண்ணுறவங்க, பொருளாதார வல்லுநர்கள், பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஸ், இந்த பிஸ்னஸ்க்கு ஐடியா கொடுக்குறவங்க, டேக்ஸ் கன்சல்டன்ட்டு, ஆடிட்டரு, இவங்க எல்லாமே புதனுடைய இதில், பேங்க், வங்கி அதிகாரிகள், இதெல்லாம். ஸோ இந்த மாதிரியான துறைகள் எல்லாமே நீங்கள் நல்லா சிறப்பாக செய்ய முடியும். இந்த ரேவதி நட்சத்திரம் செவ்வாயினுடைய கர்ம பதிவுகளை சுமந்து வர்றதுனால விவசாயம், இராணுவத்துறை, தொழில், இந்த யூனிஃபார்ம் போடுற சர்வீஸ், போலீஸ், இராணுவம், இந்த மாதிரி துறைகள் இதெல்லாம் வந்துட்டு தொழிலாக சிலருக்கு அமையும். அப்படி அமைஞ்சா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த கர்மாவை நீங்க சுமந்து பிறக்கிறீங்களோ அதே கர்மாவை கழிக்கக்கூடிய தொழிலையே நீங்க தொடர்றதுனால ரொம்ப சிறப்பு. சரிங்களா? சரி, இப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய தன்மை பார்த்தீங்கன்னாக்க, இவங்க குடும்பத்துல வந்துட்டு இந்த ஊனம் அப்படின்றது வருங்க. தந்தை காலகட்டத்திலேயோ, தாத்தா காலகட்டத்திலேயோ, தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ அப்பாவுக்கோ சித்தப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அத்தைக்கோ, இந்த மாதிரி நம்ம ஜெனரேஷன்ல தந்தை வழியில ஊனம் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரோக் வந்து படுத்துருவாங்க ஒரு காலகட்டத்தில் இவங்க ஃபேமிலியில. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மனநலம் குன்றி போய் அதனால கஷ்டப்பட்டு அந்த மாதிரி ஃபேமிலி இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் மனநலத்திலே உடல் நலத்திலே நிரந்தர கோளாறுன்னு சொல்லக்கூடிய ஊனம் ஏற்படும். அந்த குடும்பங்கள்ல தான் ரேவதி நட்சத்திரம் திரும்ப திரும்ப பிறக்கும். சகோதரர்கள் மேல அதிக பற்று வைக்கணும். பெரும்பாலும் இவர்கள் சகோதரர்களோட பிறந்தாலும் இவங்களுக்கு வந்துட்டு சகோதரர்களோட பயங்கர பாசம் ஒட்டுலாம் இருக்குமான்னு கேட்டா இருக்கும். ஆனா இவங்க நல்லா இருந்தா சகோதரர்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும், சகோதரர்கள் நல்லா இருந்தா இவங்க வாழ்க்கை கெட்டு போயிடும். அந்த மாதிரி வரும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில்.
ரேர், ரொம்ப ரொம்ப ரேராக தான் ரெண்டு, ஒரு குடும்பத்துல ரேவதியும் இன்னொரு நட்சத்திரமும் இருக்கு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருமே நல்லா வாழ்றாங்க. அது ரொம்ப ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. மீனராசியில பிறந்ததுனால கலை, இந்த ஆஸ்ட்ராலஜி, இந்த ஜோதிடம், ஆன்மீகம், யோகா, இந்த மாதிரி துறைகளில், வாசி, இந்த மாதிரி துறைகள்ல இவங்களுக்கு அதீத நாட்டம் இருக்கும். பொதுவாக பாருங்க, சனி பிறந்த நட்சத்திரம், அபிமன்யு பிறந்த நட்சத்திரம், மதுரை வீரன் பிறந்த நட்சத்திரம், ராவணன் பிறந்த நட்சத்திரம், இவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் காமனா இருக்கு. இவங்க எல்லாருமே உடல்ல ஊனமுற்றவங்க. மதுரை வீரன் மாறுகால் மாறுகை வாங்கப்பட்டவர். சனீஸ்வரர் உங்களுக்கு ராவணனால கால் வெட்டப்பட்டவர் சனி, புரியுதுங்களா? அதே மாதிரி அபிமன்யு சக்கரவியத்துக்குள்ள போயிட்டு திரும்பி வெளில வர முடியாம தன்னுடைய அங்கங்களை ஒவ்வொன்றாக வெட்டப்பட்டு இறந்தவன். இப்படி ராவணன் அதே மாதிரி தன்னுடைய 10 தலைகளையும் கொய்யப்பட தான் உயிரிழந்தார். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள், ஒவ்வொரு இது எல்லா கேரக்டர்ஸ்க்குமே அந்த தன்னுடைய அங்கங்கள் வெட்டப்படுவது அல்லது செயலிழப்பதுன்றது இருந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்து புதன் நீச்சமாகவும் ஆகிற அதே நட்சத்திரமா இருக்கிறதுனால இவங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னா, இவங்ககிட்ட என்ன திறமை இருந்தாலும் அதை வெளியில காட்ட மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. பேச்சு சாதுரியம் அவ்வளவாக இல்லாதவங்க, குறைவான பேச்சு சாதுரியம் கொண்டவங்க. புதன்னாவே பேச்சு தான், ஆனா இவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா meenam ஊம ராசி இல்லையா, ஊமை ராசியில வரக்கூடிய நட்சத்திரம்ன்றனால பேச மாட்டாங்க. ஆனா தன்னுடைய மூளையும் தன்னுடைய திறமைகளும் அதீத ஸ்பீடா வேலை செய்யும். இப்படின்றதுக்குள்ள யோசிச்சு முடிவெடுத்துறக்கூடிய தன்மை உள்ளவங்க, மிகச்சிறந்த சிந்தனைவாதிகள், நல்ல சிந்தனைகள் இருக்கும், நல்ல நல்ல ஐடியாஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் இந்த ரேவதியினுடைய தன்மை. இது செவ்வாயினுடைய காரகத்துவத்துல கர்மாவை பெற்றிருக்கிறதுனால சகோதரர்கள் ஏமாற்றக்கூடாது. சகோதரர்கள் ஒருவேளை இவங்களை ஏமாத்திட்டா கூட சண்டை போடாதீங்க. உங்க கர்மா கழிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு அமைதியா வந்துருங்க. சொத்து விஷயத்திலேயோ பணம் கொடுக்கல் வாங்கலையோ சகோதர சகோதரிகளால் ஏமாற்றப்பட்டால் பயப்படாதீங்க, உங்க கர்மா கழிஞ்சிருச்சு, நல்லதுதான். இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மூணாவது முக்கியமான திசையா வரக்கூடிய சுக்கிர திசை. ஸோ 24, 25 அந்த மாதிரி வயதுகளில் சுக்கிர திசையில இவங்க அடி எடுத்து வைப்பாங்க. சுக்கிர திசை காலத்துல திருமணம், வேலை, வீடு வாசல், குழந்தைகள், இப்படி எல்லாமே அமையும் இவங்களுக்கு. நல்ல உச்சம் பெறக்கூடியது எப்போனா மத்தியம வயது, அதாவது ஒரு 35 வயசுக்கு மேல ஒரு 55 அந்த வயசுக்கு உள்ள இவங்க உச்சம் அடைவார்கள். உச்சகட்ட வளர்ச்சியையும் பலத்தையும் அடையக்கூடிய நபர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 45 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரன் அதிகபட்சம் வரும். அதிகபட்சம் 45 தான், அதுக்கு மேலாம் போகாது. சிலருக்கு 40லேயே சுக்கிரன் முடிஞ்சிரும், சிலருக்கு 35லேயே முடிஞ்சிரும்.
ரொம்ப சின்ன வயசுலேயே ரேவதி நட்சத்திரம், அதாவது உதாரணத்துக்கு ரேவதியோட கடைசி பாதத்தெல்லாம் பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4ஆம் பாதத்தில் உங்களுக்குலாம் வந்துட்டு 11 12 வயசுலேயே 10 வயசுலேயே வந்துட்டு உங்களுக்கு சுக்கிரதசை ஸ்டார்ட் ஆகிடும். 30 வயசு வரைக்கும் சுக்கிரதசை இருக்கும். அப்போ நீங்களாம் பீக் அந்த சின்ன யங் ஏஜ்ன்றதுல காதல் வயப்பட்டு காதலில் தோல்வியுற்றவர்கள் நிறைய பேர் ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. ஏமாற்றப்பட்டவர்கள் அல்லது சந்தர்ப்ப சூழல் காரணமாக இவங்களே ஏமாற்றம் கூடிய சூழ்நிலைக்கு இவங்களே தள்ளப்படுவாங்க. எப்பயுமே இவங்க வாழ்க்கை துணை கிடைக்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா இவங்க நினைச்சது ஒன்றா இருக்கும், கிடைச்சது வேறையா இருக்கும். காதலில் தோல்வியுற்று மனசை தேத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் புருஷன் எப்பயுமே குடிச்சிட்டு இருப்பாரு. நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா ஆனால் பொண்ணு ரொம்ப வாயாடும், புருஷனுக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு குறைகள் இருக்கும். ஆனால் இவங்களுடைய பெஸ்ட் என்ன தெரியுமா? அந்த குறையை வெளியிலே காட்டிக்காம அற்புதமா அப்படியே கொண்டு போயிடுவாங்க. நான் கீழே விழுந்தேன் ஆனாலும் என் மீசையில மண்ணே ஒட்டலன்ற மாதிரி, அந்த மாதிரி டைப்பு ரேவதி. சரிங்களா? சுக்கிரனுக்கு பிறகு 40 வயசுக்கு பிறகு சூரியன் 6 வருஷம், சந்திரன் 10 வருஷம். ஸோ ரேவதிக்கு சூரியன் சந்திரன் இருவருமே வந்துட்டு பகை கிடையாது புதனுக்கு. ஏன்னா புதனோட நட்சத்திரத்துக்கு எல்லா கிரகங்களுமே நட்புன்ற மாதிரி தான் வரும். சந்திரன் வந்து புதனுக்கு கொஞ்சம் இதாக வரும். ஆனால் meena rasi யில ரேவதி நட்சத்திரம் வரதுனால அந்த ராசியினுடைய தன்மை பொறுத்து சந்திரனும் நல்ல அமைப்புகளில் தான் இருப்பார். ஸோ வளர்ச்சி, அந்தஸ்து, கௌரவம், பேரம்பேத்தி எடுக்கிறது, சொத்து சேர்க்கறது, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு பயணம் சந்திரனோட திசையில, விவசாய நிலங்கள் மூலமாக நல்ல வசதி, இதெல்லாம் கிடைக்கும். எதுல? சந்திரனோட திசையில. சரிங்களா? சரி, அப்போ இதுதான் உங்களுடைய இந்த தன்மை. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு எப்பயுமே உள்ளே இறங்குற அந்த தீவிரம் வெளியில வரும்போது இருக்காது. ஒரு செயலுக்குள் பயங்கர ஆர்வமா இறங்குவாங்க, ரொம்ப ஸ்பீடாக கற்றுக்குவாங்க. ஆனால் அந்த செயலை முடிச்சு வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வரமாட்டாங்க. பல காரணங்கள். ஏன்னா புதனே வந்துட்டு ரொம்ப அவசரப்படக்கூடிய கிரகம், பொறுமை இழக்கக்கூடிய கிரகம். பொறுமை இல்லாதவன் புதன். புரியுதுங்களா? ஸோ இதுதான் காரணம். இப்படி பல தன்மைகள், பல விஷயங்கள் உங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சுருக்கமான ஒரு அமைப்பு. நீங்கள் எப்பயுமே வந்துட்டு இந்த திருநள்ளாறு நல தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு திருநள்ளாறுல தர்பாரண்யேஸ்வரரையும் சனீஸ்வரனையும் கும்பிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. திருவெண்காடு அங்கே இருக்கக்கூடிய புதனுடைய பரிகாரத்தலம், அங்கேயும் போய் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு அந்த பரிகார தெய்வமாக வரக்கூடிய பிரகாரங்கள் இருக்கக்கூடிய புதன் சன்னதியிலையும் வழிபட்டு வர்றது நல்லது.
இதெல்லாம் வந்து உங்களுக்கான ஒரு நல்ல சிறப்பான பரிகாரங்கள். உங்களுக்கு உதவக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, பூசம், அனுஷம், பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, அதே மாதிரி உத்திரம், உத்திராடம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இதில் உத்திராட நட்சத்திரம் உங்களுக்கு வைநாசிக பாதமாக வரலாம். நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்ற வச்சு வைநாசிகம் மாறும். உத்திராடமாகவும் வரலாம், சிலருக்கு திருவோணம் ஸ்டார்ட் ஆகிடலாம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நாலாவது பாதத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு திருவோணம் முதல் பாதம் வைநாசிகமாக வரும். 1, 2, 3 பிறந்தீங்கன்னா உத்திராடம் தான் உங்களுக்கு வைநாசிகமாக வரும். சரிங்களா? சரி, இது வந்து நம்ம ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கான ஒரு பேசிக்கான ஒரு பதிவு. இதில் நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஒத்து போகாத விஷயங்கள் இருந்தாலும் அதையும் எழுதுங்க. தனிப்பட்ட ஜாதக கேள்விகள், சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயே அல்லது ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் அது கமெண்ட்ஸில் தயவுசெய்து தனிப்பட்ட ஜோதிட கேள்விகளை கேட்காதீங்க. என் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குது, எனக்கு என்ன இருக்கும், அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. ஏன்னா அதை கணிச்சு தான் பலன் சொல்லணும், அது கமெண்ட்ல எழுத முடியாது. ஜாதகம் இல்லாதவர்கள் நம்ம வீடியோவோட கமெண்ட்ல முதல் கமெண்ட்ல நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே போய் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி சோதரன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.